முதல் வாசகம். ஆண்டவரே பேசும், ஆண்டவரே பேசும். மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல் உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி இரண்டு, இறைவார்த்தை ஒன்று முதல் ஐந்து வரை. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் அறுபத்தி இரண்டு, இறைவார்த்தை ஒன்று முதல். சீயோனின் வெற்றி வைகறை ஒளியெனவும் அதன் மீட்பு சுடர் விளக்கெனவும் வெளிப்படும் வரை அதனை முன்னிட்டு மௌனமாயிரேன். எருசலேம் பொருட்டு செயலற்று அமைதியாயிரேன். பிற இனத்தார் உன் வெற்றியை காண்பர், மன்னர் யாவரும் உன் மேன்மையை பார்ப்பர். ஆண்டவர் தம் நாவினால் சூட்டும் புதியதொரு பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். கைவிடப்பட்டவள் என்று நீ இனி அழைக்க பெயர் பெறமாட்டாய். பாழ்பட்டது என இனி உன் நாடு அழைக்கப்படாது. நீ எப்சியா என்று அழைக்கப்படுவாய். உன் நாடு பெயுலா என்று பெயர் பெறும். ஏனெனில் ஆண்டவர் உன்னை விரும்புகின்றார். உன் நாடு மணவாழ்வு பெறும். இளைஞன் கன்னிப்பெண்ணை மணப்பது போல உன்னை எழுப்பியவர் உன்னை மணந்து கொள்வார். மணமகன் மணப்பெண்ணில் மகிழ்வது போல் உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
திருப்பாடல் தொண்ணூற்றி ஆறு, வசனம் ஒன்று முதல் மூன்று, ஏழு முதல் பத்து வரை. பல்லவி. அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரை ஆண்டவரை போற்றி பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள், அவர் பெயரை வாழ்த்துங்கள்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள். அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். அனைத்து மக்களினங்களுக்கும் அவர் தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
மக்களினங்களின் குடும்பங்களே, ஆண்டவருக்கு சாற்றுங்கள். மாட்சியையும் ஆற்றலையும் ஆண்டவருக்கு சாற்றுங்கள். ஆண்டவரின் பெயருக்குரிய மாட்சியை அவருக்கு சாற்றுங்கள்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
தூய கோலத்துடன் ஆண்டவரை வழிபடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரை அவர் திருமுன் நடுங்குங்கள். வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார். அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார்.
அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். அனைத்து மக்களுக்கும் ஆண்டவரின் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று தொடக்கம். கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார். இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர். திருமண விழாவில் திராட்சரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சரசம் தீர்ந்து விட்டது என்றார். இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். இயேசுவின் தாய் பணியாளர்களிடம், அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்றார். யூதரின் தூய்மை சடங்குகளுக்கு தேவையான ஆறு கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை ஒவ்வொன்றும் இரண்டு மூன்று குடம் தண்ணீர் கொள்ளும். இயேசு அவர்களிடம், இத்தொட்டிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்று கூறினார். அவர்கள் அவற்றை விளிம்பு வரை நிரப்பினார்கள். பின்பு அவர், இப்போது மொண்டு பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு போங்கள் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே செய்தார்கள். பந்தி மேற்பார்வையாளர் திராட்சரசமாய் மாறியிருந்த தண்ணீரை சுவைத்தார். அந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. தண்ணீர் மொண்டு வந்த பணியாளருக்கே தெரிந்திருந்தது. ஆகையால் பந்தி மேற்பார்வையாளர் மணமகனை கூப்பிட்டு, எல்லோரும் நல்ல திராட்சை ரசத்தை முதலில் பரிமாறுவர், யாவரும் விருப்பம் போல குடி குடித்த பின் தரம் குறைந்த ரசத்தை பரிமாறுவர். நீர் நல்ல ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என்று கேட்டார். இதுவே இயேசு செய்த முதல் அரும் அடையாளம். இது கலிலேயாவில் உள்ள கானாவில் நிகழ்ந்தது. இதன் வழியாக அவர் தம் ஆட்சியை வெளிப்படுத்தினார். அவருடைய சீடரும் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். இதன் பிறகு அவரும் அவர் தாயும் சகோதரர்களும் அவருடைய சீடரும் கப்பர்நகூம் சென்று அங்கு சில நாட்கள் தங்கியிருந்தனர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்னும் எத்தனை காலம் இந்த அந்நிய நாட்டிற்கு அடிமையாக நாம் இருப்பது? இவர்களுடைய அடிமை சங்கிலியை எப்பொழுது நான் உடைத்தெறிந்து சுதந்திர காற்றை சுவாசிப்பது என்று எண்ணினான் ஒரு இளைஞன். நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆவல் கொண்டான். தன்னோடு பல இளைஞர்களை திரட்டினான்.
படை வீரர்களாக மாற்றினான். இதை பற்றி சொன்னான். நிறைய இளைஞர்கள் படையிலே சேர்ந்தார்கள். ஒன்று திரண்டு அந்நிய நாட்டிற்கு சென்று எதிராக போர் தொடுக்க செல்லுகின்றார்கள். போரிலே ஆயிரம் இளைஞர்கள், இந்த இளைஞன் வழிநடத்திய அந்த படையிலே ஆயிரம் இளைஞர்கள் மடிந்து போனார்கள். பனிரெண்டாயிரம் பேர் மட்டுமே எஞ்சியிருந்தார்கள். உடனே அந்த இளைஞன் சோர்ந்து போனான், விரக்தி அடைந்தான். இந்த பனிரெண்டாயிரம் வீரர்களை வைத்துக்கொண்டு அந்நிய நாடு, பெரிய நாடு, எவ்வளவோ படைபலம் இருக்கிறது, இதை எதிர்த்து நாம் எப்படி போராட முடியும் என்று தளர்வுற்றான். அந்த நேரத்திலே ஒரு படைவீரன் ஓடி வந்து, நம் படைவீரன் ஒருவர் நமது படையிலே உள்ள எல்லா இளைஞர்களையும் படை வீரர்களை ஒன்று திரட்டி போரிலே நம்மால் வெற்றி பெற முடியும் என்று நம்பிக்கையூட்டி கொண்டிருக்கிறான் என்ற செய்தியை அந்த இளைஞனுக்கு சொல்லுகிறான். அந்த இளைஞனுக்கு உற்சாகம் வந்தது. இளைஞன் சேர்ந்து தனது படையிலே எஞ்சி இருந்த அந்த பனிரெண்டாயிரம் பேரோடு இணைந்து அந்த அந்நிய நாட்டிற்கு எதிராக போர் தொடுக்கின்றார்கள். போரிலே வெற்றி பெறுகிறார்கள். சுதந்திர காற்றை சுவாசிக்கின்றார்கள். யார் அந்த இளைஞன்? அமெரிக்க நாட்டினுடைய முதல் அதிபர் ஜார்ஜ் வாஷிங்டன். அவர்தான் அந்த இளைஞன். அந்த அடிமையாக வைத்திருந்த அந்நிய நாடு, எதிர் நாடு எது? இங்கிலாந்து. Very good. England நாட்டிற்கு எதிராகத்தான் போரிட்டு அவர்கள் வெற்றியை பெற்றார்கள். இந்த முதல் வாசகத்தில் எசாயா அறுபத்தி இரண்டு ஒன்று.
சீயோனின் வெற்றி வைகறை ஒளியெனவும் அதன் மீட்பு சுடர் விளக்கெனவும் வெளிப்படும் வரை அதனை முன்னிட்டு மௌனமாயிரேன்.
அப்ப சீயோனில் சீயோனில் வைகறை, அந்த வெற்றியானது வைகறை போல ஒளியாக அது சுடர்விடும்.
எருசலேம் பொருட்டு
இரண்டாவது வசனம்
பிற இனத்தார் உம் வெற்றியை காண்பர், மன்னர் யாவரும் உம் மேன்மையை பார்ப்பர்.
மூன்று.
ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய், உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய்.
இப்போ நீ இப்பொழுது வீழ்ந்து கிடக்கிறாய், நீ வெற்றி பெறுவாய்.
என்ற செய்தியை இறைவாக்கினர் எசாயா அறிவிக்கின்றார். இஸ்ரேல் மக்கள் பலமுறை நாடு கடத்தப்பட்டார், பலமுறை போரினால் அந்த எருசலேம் நகரம் அழிக்கப்பட்டு வீழ்ச்சி உற்றது. பாபிலோனில் அவர்கள் இருக்கும் பொழுது இறைவாக்கினர் எசாயா அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிறார், நீ வெற்றி பெறுவாய், இப்பொழுது வீழ்ந்து கிடக்கிறாய், ஆனால் நீ ஒரு நாள் வெற்றி பெறுவாய், நீ அரச மணிமகுடமாக திகழ்வாய், நீ மேன்மையாக விளங்குவாய், கவலைப்படாத என்ற செய்தியை இறைவாக்கினர் எசாயா மூலமாக ஆண்டவர் நமக்கு தருவதை நாம் பார்க்கின்றோம். வீழ்ச்சியுறும் பொழுது எழுச்சியுற வேண்டும், குறைகள் இருக்கும் பொழுது நிறைவு காண வேண்டும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே கானாவூர் திருமணத்தை நற்செய்தியை நாம் வாசித்தோம். அங்கு ஒரு குறை ஏற்பட்டது. அந்த குறையை ஆண்டவர் நிறையாக மாற்றுகிறார். ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டது, அதை எழுச்சியாக மேன்மையாக மாட்சியாக ஆண்டவர் மாற்றுகிறார். கானான்லே கல் திருமணம். கானான் என்பது கலிலேயாவிலே நாசரேத்திலிருந்து வடகிழக்கிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கக்கூடிய கிர்பத் கானா என்ற ஒரு கிராமம்தான் அது. அங்கு திருமணம் நடந்தது. இயேசு, சீடர்கள், அன்னை மரியாள் அந்த திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தார்கள். அப்போ திருமணம் அவர்களுக்கு உறவினர்கள், சொந்தக்காரங்க திருமணமாக இருந்திருக்கலாம். அந்த மாப்பிள்ளை திருமணத்தினுடைய மணமகன் செபதேவினுடைய மகன் யோவான் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அன்னை மரியாளுக்கு மணமகன் அத்தை முறை வரும். அப்போ ஆண்டவர் அன்னை மரியாள் எல்லாருமாக இணைந்து செல்லுகின்றார்கள் திருமணத்திற்கு. அங்கு திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது. திராட்சை ரசம் என்பது யூதர்களுடைய திருமண விழாவிலே ஒரு பிரதான ஒரு உணவு. நமது திருமணங்களிலே பிரதான உணவு எது? சிக் பிரியாணி, மட்டன். கல்யாண விருந்தினாலே மட்டன் இருக்கணும், இல்லைன்னா பிரியாணி இருக்கணும். அதனால தான் அந்த காலத்திலேயே என்ன பாடல்கள்லாம் பாடியிருக்கிறாங்க. கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம். ஆஹா அப்படிதானே? கல்யாண விருந்தினாலே நமக்கு ஒரு ஒரு மகிழ்ச்சி, ஒரு சுவை. அதில் விருந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்விலே திராட்சரசம் தீர்ந்து விட்டது அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய குறை, அது பெருத்த அவமானம். எப்படி தீர்ந்திருக்கும்? இவங்க ஏழையாக இருந்திருக்கலாம். அப்போ அவங்க ஓரளவுக்கு வச்சிருப்பாங்க, எப்படியோ தீர்ந்து போய்விட்டது. அப்போ ஏழைகளின் பால் அக்கறை உள்ளவர் ஆண்டவர். அந்த அவமானம் பெற்றுவிடக்கூடாது, அந்த வீழ்ச்சி அடைந்து விடக்கூடாது, எழுச்சி அடைய வேண்டும், குறை நிறையாக மாறப்பட வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஆறு,
இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார். அவர் எல்லா நெருக்கடி நின்றும் அவனை விடுவித்து காத்தார்.
அப்ப இந்த ஏழை கூக்குரலிடும் பொழுது, அவமானம் அடையும் பொழுது, வீழ்ச்சியுறும் பொழுது ஆண்டவர் அவனை தூக்கி விடுகிறார். எல்லா விதமான நெருக்கடியிலிருந்தும் விடுவித்து காக்கின்றார். திருப்பாடல் நூற்றி பதிமூன்று ஏழு.
ஏழைகளை தூசியிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகின்றார்.
ஏழைகளை தூசிலிருந்து தூக்கி நிறுத்துகிறார்,
வறியவரை குப்பை மேட்டிலிருந்து தூக்கி விடுகிறார்.
வறியவரை குப்பை மேட்டிலிருந்து தூக்கி விடுகிறார். வீழ்ச்சி எழுச்சியாக மாறும், குறை நிறையாக மாறும். அன்புக்குரியவர்களே, அதைத்தான் இந்த இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிலே அடிமைகளாக இருந்து அவர்களுடைய வெற்றியை அறிவிக்கின்றார். யூதித்து புத்தகம் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம். யூதித்து பதினொன்று ஆறு. நீ என் சொல்படி நடந்தால் கடவுள் உனக்கு முழு வெற்றியை அவர் தருவார். எனவே நாம் தோல்வியுறும் பொழுது ஆண்டவர் வெற்றியை தருவார். வீழ்ந்து கிடக்கும் பொழுது தூக்கி நிறுத்துவார். அதே போல நாம் குறையுடையவர்களாக இருக்கும் பொழுது நம்மை நிறைவுடையவர்களாக மாற்றுவார் என்ற செய்தியை இந்த முதல் வாசகம், இன்றைய இரண்டாம் வாசகம், இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்ப இந்த ஏழை பெற்றோர்கள் ஏழை திருமணம் நடத்தும் பொழுது அங்கே அவமானப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக மாதா அக்கறையோடு இருக்கிறாங்க. பாருங்க, என்ன அக்கறையோடு இருக்கிறாங்க. அவர் சொல்லுவதையெல்லாம் செய்யுங்கள். மாதாவுக்கு முடியல, ஏன்னா அவமானப்பட்டு விடக்கூடாது. ஏன்னா மாதா ஒரு ஏழையாக பிறந்தவர் தானே, சாதாரண குடும்பத்தில். அப்போ ஏழைக்குத்தான் ஏழையினுடைய கஷ்டம் தெரியும். அப்போ ஆண்டவர் என்ன பதில் சொல்லுகிறார்? எனது நேரம் இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்றார். அப்போ எனது நேரம் எதை குறிக்கிறது? இயேசுவினுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு, அவருடைய மாட்சி அதை குறிக்கிறது. யோவான் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பதாவது வசனம்.
இதை கேட்ட அவர்கள் இயேசுவை பிடிக்க முயன்றார்கள். எனினும் அவருடைய நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை தேடவில்லை.
அவரை பிடிச்சு இழுத்துட்டு போகலாம்னு நினைக்கிறேன், ஆனால் அவருடைய நேரம் இன்னும் வரவில்லை. யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம்.
கோவிலில் காணிக்கை பெட்டி அருகிலிருந்து இயேசு கற்பித்து கொண்டிருந்த போது இவ்வாறு சொன்னார். அவரது நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை பிடிக்கவில்லை.
அவர் போரித்து கொண்டிருக்கிறார் காணிக்கப்பட்டிக்கு அருகிலே இருந்து. ஆனால் அதை பிடிக்கல. ஏன்னா இயேசுனுடைய போதனை சதுசேயர்கள் பரிசேயர்களுக்கு ரொம்ப எதிர்ப்பாக இருந்தது. அவங்க பிடிக்க முயன்றாங்க. ஆனால் அவரது நேரம் இன்னும் வரல. அவருடைய பாடுகள், மரணம், அந்த மாட்சி கடைசி நேரம் நெருங்கி வரல. அதனால அவர்கள் விட்டு விட்டார்கள். அப்போ இயேசுனுடைய பாடுகள், மரணம் ஒரு மாட்சியை குறிக்கின்றது. அப்போ ஆண்டவர் அதைத்தான் சொல்றார், அதுக்கு என்ன நாள் இருக்குதே அப்படின்னு சொல்லி. ஆனாலும் கூட தனது தாய் சொல்வதற்கு இணங்க, சரி அந்த நேரத்தை நாம் இப்பொழுதே நாம் ஆரம்பித்தால் என்ன, தாய் சொல்லிவிட்டால் மாட்சி பெறக்கூடிய நேரம், அதற்கு நேரம் காலம் இல்லை. நல்லது செய்வதற்கு நேரம் காலம் இல்லை. ஒருவர் தேவையில இருக்கும் பொழுது அந்த தேவையை நிறைவு செய்வதற்கு நேரம் காலம் இல்லை. ஒருவர் கஷ்டப்படும் பொழுது அவர்களுக்கு உதவி செய்வதற்கு நேரம் காலம் நாள் நட்சத்திரம் தேவையில்லை என்பதை உணர்ந்தவராக ஆண்டவர் இயேசு அந்த உதவியை அவர் செய்கிறார். கல் தொட்டிகளை தண்ணிகளால் நிரப்புங்கள் என்று சொல்லுகிறார். கல் தொட்டிகள் யூதர்களுடைய ஒவ்வொரு வீட்டிற்கு முன்னாலும் ஒரு கல் தொட்டி இருக்கும். அந்த கல் தொட்டியில் என்ன இருக்கும்? தண்ணீர் வச்சிருப்பாங்க. யாராவது வீட்டுக்கு வந்தால் அவங்க கை கால் கழுவிட்டு தான் வீட்டு உள்ள வரணும். தூய்மை சடங்கினுடைய அடையாளமாக அதைத்தான் நாம் நற்செய்தியில வாசிக்கிறோம். தூய்மை சடங்கினுடைய அடையாளம் தேவையான ஆறு கல் தொட்டிகள் அங்கே இருந்தன என்று வாசித்தோம். அதே போல திருமண விழா மற்ற விசேஷங்கள்னா அதனால ஆறு கல் தொட்டிகள் அங்கே வச்சிருந்தாங்க. நிறைய பேர் வருவாங்க, அதனால நிறைய ஆறு கல் தொட்டிகள் வச்சிருந்தாங்க. அப்போ அவங்க கை கால் கழுவிட்டு தான் உள்ள வரணும். இது வந்து ஒரு தூய்மை சடங்கு. அப்போ அதில் சாதாரண தண்ணி தான் ஊற்றி வைப்பாங்க, குடிக்கிறதுக்கு வேற தண்ணி. இது நம்மளும் அப்படிதான், கை கால் கழுவுறதுக்கு ஒரு தண்ணி யூஸ் பண்ணுவோம், மற்றதுக்கு குடிக்கிறதுக்கு வேற தண்ணி நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்போது ஏற்கனவே தண்ணீர் இருந்துச்சு. இந்த பணியாளர்கள் அப்போ அதை அப்படியே கொண்டு வச்சிருக்கலாம். ஆனால் அவங்க நிரப்புறாங்க. நிரப்புறதுனால எது வரை நிரப்புனாங்க? விளிம்பு வரை நிரப்பினார்கள். விளிம்பு வரை நிரப்பினார்கள். அப்போ பார்த்தீங்களா, அப்போ அந்த பணியாளர்களுக்கு இருந்த ஒரு நம்பிக்கை நிற விளிம்பு வரை. உடனே அது அந்த தண்ணீரானது திராட்சை ரசமாக மாறுகிறது. அப்ப விளிம்பு அது நிறைவை குறை குறிக்கிறது. அப்ப குறை வந்துவிடக்கூடாது, நிறைவாக இருக்க வேண்டும். அவமானத்துப்படுவதற்காக நீ மேன்மையை அடைவாய், மாட்சியை அடைவாய், இருமடங்கு நன்மைகளை ஆண்டவர் தருவார் என்பதை இது தெரியப்படுத்துகிறது. இன்றைய காலகட்டத்திலே நமது குடும்ப சூழ்நிலைகளிலும் நாம் யோசிப்போம். நமது வாழ்க்கையில நிறைய வீழ்ச்சி, தோல்வி, விரக்தி, குறைகள் எல்லாமே இருக்கிறது. கடன் பாரம், கடன் தொல்லை, வேலை செஞ்சு செஞ்சு பார்க்குறோம், தோல்வி.
எந்த தொழில் ஆரம்பித்தாலும் தோல்வியாக முடியுது. போதிய வருமானம் இல்லை, கடன் அதிகமாக இருக்கிறது, இன்னும் பிள்ளைகளினுடைய கல்வி வளர்ச்சி இன்னும் சரியாகவே வரல. எவ்வளவோ சொல்லி பார்க்குறோம், படிக்க மாட்டேங்கிறாங்க. உடல் வியாதி, எத்தனையோ டாக்டரை பார்த்துட்டேன், கை கால் வலி போகவே மாட்டேங்குது. அதே போல குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப குழந்தை பாக்கியம் இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. உணவுனுடைய இன்றைய கால கலாச்சார உணவினுடைய தாக்கத்தினால் நிறைய பேர் உணவு, அது பெரிய அவங்களுக்கு பெருத்த அவமானமாக இருக்கும். அப்போ அதையெல்லாம் நிறைவாக மாற்றக்கூடியவர் தான் ஆண்டவர். நமது தாய் அன்னை மரியாள். ஒரு தம்பதியினர்களுக்கு பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லை. மற்ற எல்லாம் இருந்துச்சு, சந்தோஷமா இருந்தாங்க, நல்ல வீடு வசதி, நல்ல வாழ்க்கை. ஆனால் குழந்தை செல்வம் இல்லைன்னா அது ஒன்றுமே இல்லை. பல மருத்துவர்களை நாடி சென்றார்கள். ஏறாத கோயில் இல்லை, தேடாத மருத்துவர்கள் இல்லை. எனவே இப்படியெல்லாம் சென்றாலும் அவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. உடனே ஒரு அருட்தந்தையிடம் சென்று இதை முறையிட்டார்கள். செப்டம்பர் மாதம். அப்ப அந்த அருட்தந்தை சொன்னார், அம்மா நீங்க வேளாங்கண்ணிக்கு செல்லுங்கள், வேளாங்கண்ணிக்கு செல்லுங்கள். கானாவூர் திருமணத்திலே அந்த ஏழையினுடைய குறையை நிறையாக மாற்றிய அந்த மாதா, எத்தனையோ பேர் உலகிலே பல மூலைகளிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய குறைகள், கஷ்டங்கள், தொல்லைகளை எல்லாம் நிறையாக, வீழ்ச்சியெல்லாம் எழுச்சியாக மாற்றிய அந்த மாதா உமது குறையும் நிறைவு செய்வார் என்று சொல்லி அனுப்பினார். அவங்க போனாங்க. ஒரு வாரம் தங்கியிருந்தாங்க. தங்கியிருந்து வந்தாங்க. வந்த பிறகு கொஞ்ச நாள்லே அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. எசாயா ஐம்பத்தி நான்கு நான்கு.
அஞ்சாதே, நீ அவமானத்திற்கு உள்ளாக மாட்டாய்.
நீ அவமானத்திற்கு உள்ளாக மாட்டாய்,
வெட்கி நாணாதே, இனி
வெட்கி நாணாத, குழந்தை செல்வம் இல்லையே அப்படின்னு சொல்லி வெட்கி நாணாத, ம்
இனி நீ இழிவாக நடத்தப்பட மாட்டாய்.
இனி நீ இழிவாக நடத்தப்பட மாட்டாய்.
உன் இளமையின் மானக்கேட்டை நீ மறந்து விடுவாய்.
சரி, அப்போ ஆண்டவர் நாம கஷ்டப்படும் பொழுது, நம்ம குறையாக இருக்கும் பொழுது குறையை நிறைவு செய்கிறார். நமது தாய் அன்னை மரியாளும். எனவே ஆண்டவர் இயேசு, அன்னை மரியாள் ரெண்டு பேரும் நமக்கு இரண்டு கண்கள் போல இருந்து செயல்படுகிறார்கள். எனவே நாம் அஞ்ச தேவையில்லை, கலங்க தேவையில்லை. நமது குறைகள் நிறையாக மாறும், நமது தோல்விகள் வெற்றியாக மாறும், நமது வீழ்ச்சி எழுச்சியாக மாறும், நமது தடுமாற்றமெல்லாம் உண்மையிலேயே அது நிலைநிறுத்தப்படும். ஆண்டவர் இருக்கிறார். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினான்கு.
தடுக்கு விழு தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார். தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகின்றார்.
ஆ, ஆண்டவர் நம்ம தடுமாறும் பொழுது நம்ம கூட இருக்கிறார், நம்மை தூக்கி விடுகிறார். கானாவூர் திருமணத்தில் அந்த ஏழையினுடைய அவமானத்தை போக்கிய அன்னை மரியாள் இயேசு நமது அவமானத்தையும் நமது குறையும் நிறைவாக மாற்றுவார். திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்று, என் நாயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவு? ஆண்டவர் ஆயராக இருக்குமோ எனக்கு எந்த குறையும் கிடையாது. அவர் என் தேவைகளை நிறைவு செய்வார். அது எந்த தேவையாக இருந்தாலும் சரி, நமது தேவைகள் ஆண்டவருக்கு தெரியும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலே நம்முடைய இருக்கக்கூடிய பலவீனங்கள், குறைகள், வீழ்ச்சி, தோல்விகள், வியாதிகள், வருத்தங்கள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் சரி செய்ய போகிறார். நிறைவாக விளிம்பு வரை கல் தொட்டிலே நீர் நிரப்பியதை போல நமது வாழ்விலே ஒரு மன நிறைவை, மன மகிழ்ச்சி ஆண்டவர் தரப்போகிறார். எனவே அதற்கு தேவையான வரம் வேண்டி நாம் இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.